tubetamil வணக்கம். போர்க்குற்ற நீதிமன்று இஸ்ரேலிய பிரதமர் பாதுகாப்பு அமைச்சரை போர்க்குற்றவாளிகள் என்று அறிவித்திருப்பதற்கு அமெரிக்க அதிபரினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. போர்க்குற்ற நீதிமன்றினுடைய தலைவர் கரீம் கானினுடைய கருத்தானதும் தீர்ப்பானதும் மிகவும் மூர்க்கத்தனமானது என்று ஜோ பைடன் கூறியிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பு என்பது மோசமான ஒரு பயங்கரவாத அமைப்பு. அவர்களையும் இஸ்ரேலையும் ஒரே தராசில் போட்டு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார் என்றும் கடுமையான கண்டனங்களையும் எதிர்ப்பையும் சம்பிரதாய பூர்வமாக தெரிவித்திருக்கின்றார். ஆனால் போர்க்குற்ற நீதிமன்றத்தினுடைய தலைவர் மிக திட்ட தெளிவாக குற்றங்களை முன்வைத்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர், படைத்துறை அமைச்சர் ஆகியோர் பட்டினியை ஆயுதமாக்கி மக்களை கொலை செய்ய முயற்சி எடுத்தது திட்ட தெளிவாக தெரிகின்றது. அமெரிக்காவினுடைய உணவுப் பொருட்களை கூட அவர்கள் வர அனுமதிக்காமல் இருந்தார்கள். இரண்டாவது, கொலையை செய்ய வேண்டும் என்று செய்தல் கூடாது. போரில் மரணிப்பது வேறு, ஆனால் வேண்டுமென்றே கொலைகளை செய்வது வேறு விடயம். இஸ்ரேலினுடைய துப்பாக்கி பிரயோகங்கள், குண்டு வீச்சுகளில் வேண்டுமென்றே அவர்கள் பாலஸ்தீன மக்களை கொலை செய்திருக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடிப்பது கடினமானது அல்ல. மூன்றாவது, அழிவு வேலைகளை, இது அழிவு வேலைகள் தான், சர்வதேச சட்டத்திற்கு முரணானதுதான் என்று தெரிந்து கொண்டும் இந்த கிரிமினல் நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். இவர்கள் என்னென்ன கிரிமினல் நடவடிக்கைகளில் எல்லாம் ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு இணையான கிரிமினல் நடவடிக்கைகளில் ஹமாஸ் அமைப்பினரும் ஈடுபட்டார்கள். எனவே இதில் எந்த விதமான தயவு தாட்சண்யத்திற்கும் இடமில்லை என்பது அவருடைய கருத்தாகும். 19 நிமிடங்கள் 49 செகண்ட்கள் தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுக்களை எங்கெங்கெல்லாம் அவதானித்தோம், என்னென்ன குற்றங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது, இந்த குற்றங்கள் எல்லாம் இவர்களை கைது செய்வதற்கு போதுமான குற்றங்கள் தான் என்பதை அவதானித்த பின்னர் அவற்றை சரியாக எடுத்துரைத்து அதன் பின்னர் இவர்களை கைது செய்யுங்கள் என்ற உத்தரவை அவர் பிறப்பித்தார். போர்க்குற்றங்கள் இழைத்திருக்கலாம் என்கின்ற ஒரு சொற்பதம் அதற்குள் இருக்கின்றது. எனவே இந்த திட்டமானது உடனடியாக அமுலுக்கு வரவில்லை. அமுலுக்கு வருவதற்கு சிறிது காலம் எடுக்கும் என்று கூறப்படுகின்றது. இருப்பினும் இஸ்ரேலுக்கு இது பலத்த சங்கடங்களையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. israel என்கின்ற நாடு தன்னை ஒரு வெற்றி வீரனாக கருத முடியாத அளவிற்கு வெற்றியை பறித்து சென்றிருக்கின்றது இந்த தீர்மானம் என்றால் அது மிகை கூற்று அல்ல. ரஷ்ய அதிபரின் நண்பரும் ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமரும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருப்பவரும் ஆகிய விக்டர் ஓர்பான் கூறுகின்ற பொழுது இந்த முடிவு அபத்தமான முடிவு என்று கூறியிருக்கின்றார். இது அமைதியை வெகு தொலைவிற்கு கொண்டு சென்று விட்டது. இனி மேலும் புதிய சிக்கலை தோற்றுவிக்கப் போகின்றது. இஸ்ரேலிய பிரதமர் போர்க்குற்றவாளி என்றால் அவருக்கு எதிராக அணி திரள்வதற்கு எதிரி நாடுகளுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது போல இருக்கின்றது என்பது விக்டர் ஓர்பானினுடைய கருத்தாக இருக்கின்றது. செக் நாட்டினுடைய பிரதமர் பிறர் பியாலா கூறுகின்ற பொழுது ஜனநாயகத்தில் தேர்வு செய்யப்பட்ட தலைவரையும் பயங்கரவாத தலைவரையும் ஒன்றாக பார்த்தது தவறு என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இப்படி தவறு என்று பலரும், கருத்து சொல்லாமல் சிலரும், புரியவில்லை என்று இன்னும் பலரும் பலவிதமான நாடகங்களை ஆடியிருக்கின்றார்கள். ஆனால் நாடுகள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு செய்தி திட்ட தெளிவாக கிடைத்திருக்கின்றது. இனிமேல் இது போன்ற போர்க்குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு சர்வதேச பிடியாணை கிடைக்கும் என்பது ஒவ்வொரு தலைவருக்கும் முன்னால் விழுந்திருக்கின்ற மிக பெரும் சவுக்கடியாக இருக்கின்றது. இது ஏதிலிகளாகவும் நாடற்றும் இருக்கின்ற மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற நல்லதொரு தருணம் என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. சுமார் 1000 வரையிலான அமெரிக்க படையினர்கள் உருவாக்கிய நீரில் மிதக்கின்ற பாலம் ஒன்று பல கிலோமீட்டர் தொலைவிற்கு காசாவினுடைய எல்லையில் இருந்து கடல் பகுதியில் செல்லும் மத்திய தரை கடல் பகுதியில் அங்கிருந்து கப்பல்களில் வரும் லாரிகள் அல்லது லாரிகளில் சென்று பொருட்களை ஏற்றி காசாவிற்குள் கொண்டு செல்லுகின்றார்கள். 569 தொன்கள் அளவிலான உணவுப் பொருட்கள் காசாவிற்குள் சென்றிருக்கின்றன. டேர் அல் பலாஜ் என்கின்ற உணவுப் பொருட்களை சேகரித்து வைக்கும் இடத்திற்கு இது கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய மத்திய கமாண்டோ பிரிவு முதல் முதலாக அமைத்த நீரில் மிதக்கின்ற ஒரு பாலம் இதுவாகும். கடந்த சனிக்கிழமை முதல் முதலாக 5 வாகனங்கள் வந்தன. இதில் 11 வாகனங்கள் வழிப்பறிக்கு உள்ளாகி இருக்கின்றது. வழிப்பறிகளை செய்தவர் யார் என்று தெரியவில்லை. ஹமாஸ் அமைப்பு தானா என்பதும் உறுதி செய்யப்படவில்லை. இன்று உலக நாடுகளில் சீனாவினுடைய வெற்றியும் இந்தியாவினுடைய வெற்றியும் அதிகமான மக்கள் தொகையால் தீர்மானமாகி இருப்பதை உலகம் கண்டுகொண்டிருக்கின்றது. ஒரு காலத்தில் அதிகமான மக்கள் தொகை இருந்தால் அந்த நாடு வெற்றி பெற முடியாது என்கின்ற கருத்து காலத்தினால் உடைந்து தகர்ந்திருக்கின்றது. அதிக மக்கள் தொகை என்பது சந்தைப்படுத்தலுக்கு அவசியமானதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்காலத்தில் அமெரிக்கா, சீனா போன்றவற்றினுடைய வளர்ச்சி காரணமாக பின்னடைவு காணக்கூடிய அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதற்கு மாற்றீடாக ஐரோப்பிய ஒன்றியம் கிரெனடா தீர்மானம் என்கின்ற ஸ்பானியாவின் தென்பகுதியில் இருக்கின்ற நகரம் எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானத்தின் பிரகாரம் எதிர்வரும் 2030க்கு முன்னதாக மேலும் 10 புதிய நாடுகளை சேர்க்க முடிவு செய்திருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அமைதி, ஸ்திரத்தன்மை, சிறந்த வாழ்க்கை என்பவற்றை உருவாக்குவதற்கும் சந்தையை பெரிய அளவில் கொண்டு வருவதற்கும் இது அவசியம் என்று கூறியிருக்கின்றது. ஆனால் இந்த நாடுகளில் மிகச்சிறந்த ஊழலற்ற நீதித்துறை இருக்க வேண்டும். வழக்குகள் பல்லாயிரக்கணக்கில் நிலுவையில் இருத்தல் கூடாது. ஊழல் குறைவிலும் குறைவிலும் குறைவாக இருத்தல் வேண்டும். இவைகளை இந்த நாடுகள் அடைய முடியுமா என்றால் முடியாது. எனவே பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அடிப்படை சட்டத்தில் சில தளர்வுகளை ஏற்படுத்தினால் தான் இவற்றை சேர்க்கலாம். உதாரணமாக உக்ரைன் ஒரு ஊழல் நாடு, துருக்கி ஓர் ஊழல் நாடு, இந்த நாடுகளை இணைக்கப் போகின்றார்கள். ஜோர்ஜியா ஒரு ஊழல் நாடு. இந்த ஊழல் நாடுகள் எல்லாம் வருகின்ற பொழுது இவற்றுடன் போட்டி போடுவதற்கு ஊழலற்ற நாடுகளும் ஊழல் நாடுகளாக மாறிவிடும். இதுதான் பெரும் பிரச்சனையாக மாறிவிடும் என்று அஞ்சப்பட்டு வந்தது. ஆனால் இப்பொழுது அந்த அச்சம் அர்த்தமற்றது. பெருந்தொகையான மக்கள் இருப்பதுதான் குறைந்தளவு மக்களை கொண்ட நாடுகளுக்கு பாதுகாப்பு என்ற நிலையில் பல புதிய நாடுகள் வரப்போகின்றன. ஏற்கனவே துருக்கி நேட்டோவில் இருக்கின்றது.
உக்ரைனுக்கு ஐரோப்பாவுடன் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஜோர்ஜியாவும் அப்படியே இருக்கின்றது. அதே போல அல்பேனியா, பொஸ்னியா கோர்சிகோவ்னியா மற்றும் மோல்டோவா, மொக்டெனிகோ, வடக்கு மக்கடோனியா, சேர்பியா போன்ற நாடுகள் இந்த இணைவிற்குள் வர இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் விலகி சென்று சூப்பர் ஸ்டேட்டாக மாறப்போகின்றேன் என்று கூறினாலும் பிரிட்டன் எவ்வாறு வரப்போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் கிழக்கு ஐரோப்பாவில் இருக்கின்ற நாடுகளை எல்லாம் மிக விரைவாக இணைக்க தொடங்கி இருக்கின்றது. ஆனால் இதில் ஒரு ஆபத்தும் இருக்கின்றது. சோவியத் யூனியனில் இருந்து தம்மை விடுவித்துக் கொண்ட நாடுகளை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்த்துக் கொள்வதனால் என்ன புதுமை வரப்போகின்றது? அன்று சோவியத் உடைவதற்கு காரணமாக இருந்தவர்கள் எல்லாம் ஐரோப்பிய ஒன்றியம் உடைவதற்கு காரணமாக இருக்க மாட்டார்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஆனால் இன்று வெற்றி பெற்றால் நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்கின்ற நிலைக்கு ஐரோப்பிய ஒன்றியம் வந்திருப்பதை இந்த செய்தி காட்டுகின்றது. முதலில் வெற்றி பெறுவோம், அதன் பின்னர் திருத்திக் கொள்வோம் என்பது கருத்தாகும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.